ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜனனியை சிக்கலில் மாட்டி விட்டார் குணசேகரன். ஆனால் குணசேகரன் நினச்ச மாதிரி அங்கே நடக்கலை. ஜனனியை உள்ள தள்ளி அவளை ஜெயிலில் உட்கார வச்சு களி திங்க வைக்கிறேன்னா இல்லையா பார். அது மட்டும் இல்லாமல் ஜெயிலுக்குள்ளே என்னுடைய ஆளை வச்சு நான் ஜனனியை வாழ்க்கையில் ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாத சித்திரவதெல்லாம் பண்ணி அவளை உள்ளுக்குள்ளே சாகடிக்கிறேன்னு சொல்லி நம்ம குணசேகரனும் அறிவுக்கரசியும் பிளான் போட்டாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்கலை. இப்போது கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே பாருங்கள், ஜனனி மேலே வந்து எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா ஜீவானந்த் கூட அடிக்கடி கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதை வச்சு வந்து ஜனனி தான் குற்றவாளின்னு சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. அதனால் அந்த பெண்ணை விசாரணைக்கு ஒத்துழைக்கும்படி சொல்லிட்டு சொந்த ஜாமீனில், அதாவது நான் வந்து ஜாமீனில் விடுவிக்கிறேன், அவங்க வெளியே இருக்கட்டும், விசாரணைக்கு போலீஸ் கூப்பிட்டாங்கன்னா தவறாமல் வந்து ஜனனி ஆஜராயிட்டு அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும். ஆனால் ஜனனி மேலே கையை வைக்கவோ அவங்கள எந்தவித அச்சுறுத்தல் பண்ணவோ கூடாதுன்னு சொல்லி போலீஸுக்கு உத்தரவு போட்டார் நீதிபதி. இதை கேட்ட உடனே ஜனனிக்கு பாதி சந்தோஷமாக இருந்தாலும் பாதி மனசளவில் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எந்த தப்பும் பண்ணாத ஜீவானந்தமும் பார்கவியும் குற்றவாளின்னு சொல்லி கோர்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கோர்ட்டில் ஒப்படைங்க, அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கும் பொழுது உண்மையிலுமே ஜனனிக்கு இந்த இடத்துல தனக்கு ஜாமீன் கிடைச்சி நினச்சி சந்தோஷப்படவும் முடியல. அதே டைமில் வந்து இதை அப்படியே விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள வைராக்கியமாக இருக்காங்க. குணசேகரன், அறிவுக்கரசி, கதிர் இந்த கூட்டமெல்லாம் ஜனனியை உள்ள தள்ளிட்டோம், அவள் இந்நேரம் ஜெயிலுக்குள்ளே போயிருப்பான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக ஸ்வீட் எடு கொண்டாடுங்கிற மாதிரி எல்லாரும் ஜாலியாக வீட்டில் இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல திடீர்னு ஜனனி என்ட்ரி கொடுத்ததை பார்த்து குணசேகரன் முகத்தில் ஈ ஆடுல எறும்பு ஆடுல அப்படியே உறைஞ்சி போய் நிற்கிறாரு. இவ எப்படா வெளியே வந்தா, இவளை தான் பிடிச்சி உள்ளே போட்டேன்னு சொல்லி வக்கீல் சொன்னானே, இப்போ மலை மாறி வந்து கண்ணு மூடி நிற்கிறாளேன்னு சொல்லி குணசேகரனுக்கு அதிர்ச்சி. இருந்தாலும் வெளியே காமிச்சிக்காம அவர் என்ன ஜனனி வெளியே வந்துட்ட போல இருக்குன்னு சொல்லும் பொழுது, ஆமாம் நீங்கள் எல்லாம் வெளியே இருக்கும் பொழுது நான் ஏன் உள்ளே போகணும், எல்லா தப்பையும் பண்ணிட்டு குத்துக்கல்லு மாதிரி வெளியே உட்காந்துருக்கீங்க, நீங்களே வெளியே சுதந்திரமாக இருக்கும் பொழுது ஒரு தப்பும் பண்ணாமல் நான் எதுக்கு ஜெயிலுக்குள்ளே போகணும், நியாயம் என் பக்கம் இருக்குது, உண்மையாலுமே கடவுள் எனக்கு துணை புரிஞ்சிருக்காரு, ஜாமீனில் வெளியே விட்டுருக்காங்க, ஆனால் நான் வந்து குற்றவாளி இல்லைன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் நிரூபிப்பேன்னு சொல்லி இப்போ குணசேகரன் உட்காந்துருக்கிற சேருக்கு பக்கத்துலேயே சேர் இழுத்து போட்டு உட்காடுறாங்க ஜனனி. இதை பார்த்த உடனே இந்த வீட்டில் ஆம்பளைங்க தான் சேரில் உட்காரணும், பொம்பளைங்க பக்கத்தில் கை கட்டி நிற்கணும், பணிவிட செய்யணும்னு சொல்லி சட்டம் இருக்கும் பொழுது நீ இந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த மருமக ஏன் முன்னாடியே சேர் எடுத்து போட்டு உட்காரியாங்கிற மாதிரி குணசேகரன் அதிர்ச்சியாக பார்க்கும் பொழுது, என்ன குணசேகரா, என்ன பொம்பளைங்க சேரில் உட்காரக்கூடாதா, நான் சேரில் உட்காருவேன், ஏன் எங்கே வேணாலும் உட்காருவேன், இது பெண்களுக்கான சுதந்திரம், புரியுதா அப்படின்னு சொல்லி இப்போது குணசேகரனுக்கு ஈக்குவலாக கால் மேலே காலை போட்டு ஜனனி உட்காந்துருக்கிறத பார்த்து கதிருக்கு பயங்கர கோவம். ஏய், என்ன தைரியம் இருந்தால் எங்கள் அண்ணன் முன்னாடி சேரில் உட்காந்துக்கிட்டு கால் மேலே காலை போட்டுக்கிட்டு தெனாவட்டா பேசிக்கிட்டு இருப்ப, எழுந்துட்டுன்னு சொல்லும் பொழுது, ஏய் கதிர் வாயை மூடியா, இனிமே நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், இத்தனை நாளாக என்னதான் இருந்தாலும் நம்ம குடும்பமாச்சேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஈரம் ஒட்டிக்கிட்டு இருந்தது, ஆனால் இனிமேல் குடும்பமாவது மண்ணாவது எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டேன், இனிமே நான் அடிக்கிற அடியில் நீங்கள் எல்லாம் தெரிச்சு ஓட போகிறீங்க, இத்தனை நாளாக நானே பார்க்காத ஜனனியை நீங்கள் பார்க்க போகிறீங்க, என்ன பகைச்சிக்கிட்டீங்களே, இனிமேல் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஜனனி பேசும் பொழுது நம்ம குணசேகரன் வந்து எந்தவித ரியாக்ஷன் சொல்ல பண்ணாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டே வேடிக்கை பார்க்குறாரு.
குணசேகரன் மனசுக்குள்ளே பயங்கரமாக வெறித்தனத்தை அடக்கி வச்சுக்கிட்டு, ஏண்டி ஜனனி, என் முன்னாடியே நீ கால் மேலே காலை போட்டு உட்காந்துருக்க, அதுவும் இல்லாமல் என்னை ஜெயிலுக்கு அனுப்புன்னு சொல்லி தெனாவட்டா பேசிக்கிட்டு இருக்கியான்னு சொல்லி உள்ளுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் முகத்தளவில் சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாரு. அப்படியா ஜனனி, இப்போது உனக்கு எனக்கும் போட்டி அப்படித்தானே, இந்த போட்டியில் யார் ஜெயிக்க போறா அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒன்று நீங்கள் ஜெயிக்கணும், இல்லை நான் ஜெயிக்கணும், கண்டிப்பாக நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி ஜனனி சவால் விடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு கடுப்பான கதிர் வந்து ஜனனியை உருட்டுக்கட்டை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறதுக்கு ஓடி வராரு. ஆனால் நம்ம சக்தி சும்மா இல்லை. ஏண்டா என் பொண்டாட்டி அடிக்க வரியா, ஏண்டா இந்த வீட்டு பெண்களை எத்தனை காலத்தில் அடக்கி வச்சிருப்பீங்க, உங்களுக்கு அறிவே இல்லையான்னு சொல்லி சக்தி எதிர்த்து பேசவும் கதிர் வந்து ஜனனியை அடிக்க ஓடுறாரு. இருந்தாலும் சக்தி இந்த இடத்துல கதிரை மடக்கி காலால் எட்டி உதச்சி கதிரை கீழே தள்ளி அடி அடின்னு அடிச்சு போட்டு, டேய் கதிர், உனக்கு எனக்கு முன்னாடி பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் உன்னை மதிச்சு விட்டேன், இனிமேல் உனக்கு மரியாதை கிடையாது, என் பொண்டாட்டியை என் கண்ணுல அடிக்க போறியா அப்படின்னு சொல்லி சக்தி வந்து ஜனனிக்காக கதிரை போட்டு பிரட்டி எடுத்தது உண்மையிலுமே எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. இதை பார்த்துட்டு குணசேகரன் உறைஞ்சு போயிட்டாரு. என்னடா சக்தி நம்ம பக்கம் நிற்பான்னு சொல்லி பார்த்தோம், ஏன்னா ஏற்கனவே நம்மளோட ஃபீலிங்கை புரிஞ்சுக்கிட்டு நம்ம பக்கம் நின்றுட்டு இருந்தான், இப்போ திடீர்னு பொம்பளைங்க பக்கம் சாஞ்சிட்டானே, இந்த சக்தி பயல நம்பவும் முடியாது, அவன் சரியான பொம்பளை சட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம சக்தியை அதிர்ச்சியாக பார்க்குறாரு குணசேகரன். கதிரை செவுல்ல இறுக்கி அடி அடின்னு அடித்து பெரட்டி எடுத்த பிறகு, இங்கே பார், இங்கே உள்ளவன் எல்லாத்துக்கும் ஒரு ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த வீட்டு பெண்களை அடிக்கவோ மிரட்டவோ கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, புரியுதா? அந்த சுதந்திரத்தை யாரும் பறிக்கக்கூடாது, அவங்க சைடில் தப்பு இருந்தால் நான் தட்டி கேட்பேன், அதை விட்டுட்டு சும்மாவே அந்த பெண்களை அடைக்கணும் உடக்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி கதிரை பார்த்து நம்ம சக்தி பேசினாலும் அது குணசேகரனை பார்த்து பேசினதாவே குணசேகரன் நினைக்கிறாரு. ஏண்டா சக்தி, உன்னை தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்ததுக்கு என்னை இப்படி பண்ணுறியா, என்னை ஏற்று பேசுகிறாங்கிற மாதிரி இப்போது குணசேகரன் வந்து ஜனனிகிட்ட எப்படி சிரிச்சுக்கிட்டே ரியாக்ட் பண்ணாரோ அதே ரியாக்ஷன் தான் சக்திகிட்டும் காட்டாரு. வெல்டன் சக்தி, ரொம்ப நல்ல பையனாயிட்ட, ஓகே நீ இப்படியே இரு அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள வெஞ்சன்ஸை வச்சுக்கிட்டு இப்போ குணசேகரன் சக்தி ஜனனி ரெண்டு பேர்த்தையும் பார்த்து சிரிக்கிறாரு. ரெண்டு பேர்த்தையும் அழிக்கிறேன்னா இல்லையா பாருன்னு சொல்லி உள்ளுக்குள்ள கர்வத்தோட வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தான் குணசேகரன் குடும்பத்தில் ஒரு மாசான சம்பவம் நடக்க போகுது. அதாவது கூடிய சீக்கிரம் ஈஸ்வரி கண்ணு முழிச்சு பார்க்க போகிறாங்க. ஈஸ்வரி கண்ணு முழிச்சு பார்த்தாங்கன்னா எல்லா உண்மையுமே கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. இது போல் குணசேகரன்ட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன், அவனை ஒரு வார்த்தை நீ எதுக்கு அந்த பூமியில் வாழ்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு என்னை அடித்து என் மண்டையை காயப்படுத்தி என்னை கொலை பண்ண பார்த்தான் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் ஈஸ்வரி சொன்ன பிறகு தான் கோர்ட்டு நம்பும். ஓஹோ, அப்போ ஜீவானந்துக்கும் பார்கவிக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது, ஜீவானந்தம் பாவம், அவர் ஒரு அப்பாவி, அவர் இந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை ஆணாதிக்க போக்க அதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்காரு. அந்த பொண்ணு பார்கவியும் பாவம் அப்பாவி, அநியாயமாக அவங்க அப்பாவை கொன்னுட்டு குணசேகரன் நாடகம் போட்டிருக்கான்னு சொல்லி எல்லா உண்மையும் அதுக்கப்புறம் தான் கோர்ட்டு புரிஞ்சுக்கும். கோர்ட்டு புரிஞ்ச உடனே குணசேகரனை உடனே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க கூடிய சீக்கிரம் சொல்ல தான் போகிறாங்க. ஈஸ்வரி கண்ணை முழிச்சாலும் அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே நின்று நீதிபதி முன்னாடி எல்லாத்தையும் சொல்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க இப்போ தான் கண்ணை முழிச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அதுக்குள்ள குணசேகரன் எல்லா வேலையும் பார்க்கணும், எல்லாத்தையும் தீர்த்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவர் களத்தில் குதிப்பார். ஆனால் இந்த இடத்துல அறிவுக்கரசி கையில் ஒரு முக்கியமான எவிடன்ஸ் மாட்டிருக்கு. அதாவது ஈஸ்வரியை குணசேகரன் அடிக்கும் பொழுது ஈஸ்வரி மறைமுகமாக செல்ஃபோனை வச்சு அதை ரெக்கார்ட் பண்ணாங்க. அந்த ரெக்கார்ட் பண்ண வீடியோ இப்போ அறிவுக்கரசி கையில் இருக்குது. கண்டிப்பாக அறிவுக்கரசி அதை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்தலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதாவது குணசேகரன் நம்ப முடியாது, அவன் எப்படியும் அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள யாரையுமே பலி கொடுப்பான். சொந்த தாயின்னு பார்க்க மாட்டான், கட்டண பொண்டாட்டின்னு பார்க்க மாட்டான், கூட பிறந்த அண்ணன் தம்பின்னு பார்க்க மாட்டான், எல்லாத்தையும் பலி கொடுத்துருவான். நம்மளாம் ஏமாத்துறோம், எங்கேயோ இருந்து வந்திருக்கோம், இந்த வீட்டில் நம்ம பொண்ணு வாக்கப்பட்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் குணசேகரன் அவன் தப்பிக்கிறதுக்கு நம்மளை பலிகடை ஆக்குவான், கண்டிப்பாக ஆக்குவான். அந்த டைமில் இந்த எவிடன்ஸை தூக்கி நம்ம போட்டு போலீஸில் மாட்டி விடலான்னு சொல்லி குணசேகரனுக்கு எதிராகவே அந்த எவிடன்ஸை வச்சுருக்காங்க. அந்த எவிடன்ஸுக்கு ஒருவேளை போலீஸ் கையில் கிடைச்சா மட்டும்தான் குணசேகரன் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நடக்கும். ஒன்று ஈஸ்வரி வாயால் எல்லா உண்மையும் சொல்லுவாங்க, இல்லைனா அறிவுக்கரசிக்கிட்டு இருக்கிற அந்த வீடியோ ஆதாரம் வந்து கண்டிப்பாக போலீஸ் தரப்பில் ஜனனி தரப்பில் மாட்டோம். அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம குணசேகரன் ஜெயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எல்லா அட்டூழியத்தையும் பண்ணிட்டு ஒரு கொலையை பண்ணிட்டு அந்த கொலையை தூக்கி தம்பி மேலே போட்டு அப்பாவி தம்பி ஞானத்தை ஜெயிலுக்குள்ளே அனுப்பி கட்டண பொண்டாட்டி ஈஸ்வரியை கொலை பண்ண பார்த்து அப்பாவியே இருக்கக்கூடிய பார்கவியோட அப்பா உயிரை எடுத்து இப்படி 1000 தப்பை பண்ணிட்டு குணசேகரன் வெளியே ராஜா கணக்காக உட்காந்துருக்காரு. ஒரு தப்பும் பண்ணாமல் இருக்கிற ஜீவானந்தம், பார்கவி, ஜனனி, நந்தினி எல்லாரும் அந்த அரக்கங்கிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பண்ண ஆகிறாங்க. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதாங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி தான் இப்போது காலம் கனிந்து கொண்டு வருகிறது. அதாவது ஜனனி மூலமாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க. இந்த கேஸ் விஷயத்தில் கண்டிப்பாக ஈஸ்வரி அடித்த விஷயத்தில், கொலை பண்ண பார்த்த விஷயத்தில் அட்டம் டு மர்டர் அப்படிங்கிற ஒரு செக்ஷனில் நம்ம குணசேகரனை தூக்கி சீக்கிரம் ஜெயிலில் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நமக்கு ஆதரவு தாருங்கள். அடுத்தடுத்த எபிசோடில் தொடர்ந்து சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.